அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர் காணொலியில் பாகம் 9, நல்லதை கொண்டு தீயதை தடுப்பீராக என்பதை பற்றி அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய திருமறை குர்ஆனுடைய சில விளக்கங்கள். அதாவது குர்ஆன் பாய்ச்சிய ஒளியினாலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கை என்னும் பாதையை வெளிச்சமுள்ளதாக ஆக்கி கொண்டிருந்தார்கள். இதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெளிவாக நமக்கு விளக்கும் பொழுது, நான் அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தை பற்றி எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டேன். அதற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணம் குர்ஆனாகவே இருந்தது என்று கூறினார்கள் என்று சஃத் பின் ஹிஷாம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அகமது என்ற நூலில் 25302, 24139 ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றது. நபிகள் நாயகத்தின் குண நலன்கள் என்னென்ன என்பதை அறிய எங்கும் அலைய வேண்டிய அவசியமில்லை. திருக்குர்ஆனை வாசித்தாலே போதுமானது. திருக்குர்ஆன் எதை போதிக்கின்றதோ அதுதான் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை என்று இரத்தன சுருக்கமாக நபி அவர்களின் வாழ்க்கையை அன்னை அவர்கள் மிக தெளிவாக விளக்கி கூறுகிறார்கள். குர்ஆனின் கட்டளைகளையும் அதற்கேற்ற வகையில் நபிகள் நாயகம் நடந்து கொண்டதையும் அறிந்து கொண்டால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னது 100க்கு 100 உண்மை என்ற நம்பிக்கை நம் உள்ளத்திலே வலுப்பெற்றுவிடும். இதோ குர்ஆனை பிரதிபலித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். அதாவது நல்லதை கொண்டு தீயதை தடுப்பீராக. குர்ஆனை பிரதிபலித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகளை இதில் நம்ம அறிந்து கொள்கிறோம். அதாவது நன்மையும் தீமையும் சமமாகாது, நல்லதை கொண்டே பகைமையை நீங்கள் தடுப்பீராக. எவருக்கும் உமக்கும் பகை இருக்கிறதோ அவர் அப்போதே உற்ற நண்பராகி விடுவார். பொறுமையை மேற்கொண்டோரை தவிர மற்றவர்களுக்கு இந்த பண்பு வழங்கப்படாது. மகத்தான பாக்கியம் உடையவரை தவிர மற்றவர்களுக்கு இதுக்கு வழங்கப்படாது, இது போன்ற பண்புகள் வழங்கப்படாது என்று 41வது அத்தியாயம் 34, 35 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக நமக்கு தீங்கிழைக்க முற்படுவோருக்கும் தீங்கிழைக்காதவர்களுக்கும் நன்மை செய்து அவர்களை நண்பர்களாக்க முயற்சிக்க வேண்டும் என்று இந்த திருமறை குர்ஆன் நமக்கு போதிக்குது. அதாவது எதிரிகள் நமக்கு செய்த தீங்கை மறந்து மன்னித்து விட வேண்டும். அப்படி செய்யும் போது தீங்கிழைத்தவன் கூனி குறுகி மனம் திரிந்து விட வாய்ப்பு உண்டு என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த செயலை முழுமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்தார்கள்.